பிஎன்எல் சார்பாக வணக்கங்கள். இன்றைய காலகட்டத்தில் எல்லா மக்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய கவலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தங்க நகையும் வெள்ளியும் டெய்லி டெய்லி இன்க்ரீஸ் ஆகிறது தான் நம்மளோட பெரும்பான்மையான குடும்பத்திற்கு பெரிய ஒரு கவலையாகவும் துயரமாகவும் ஆயிடுது. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மேரேஜுக்காக வாங்க வேண்டியிருக்கு, நிறைய பேருக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்காக வாங்க வேண்டியிருக்கும். ஸோ இந்த மாதிரி நகையோட தேவைன்றது வந்து நாளுக்கு நாள் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் போகுது. ஸோ அதே மாதிரி வந்து எந்த எவ்வளோக்கு எவ்வளோ டிமாண்ட் இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து ரேட்டு பார்த்தீங்கன்னா டெய்லி டெய்லி வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. தங்க நகையாவும் சரி சில்வரும் சரி ரெண்டுமே இதே மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஸோ இது வந்து விலை குறையுமா, நம்ம வாங்கலாமா வேண்டாமா, எதனால வந்து இந்த மாதிரி டெய்லி டெய்லி வந்து ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது? ஸோ இந்த மாதிரி இஷ்யூ எல்லாம் வந்து நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ மக்களே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து இந்த வருஷம் இந்த வருஷம் ஜனவரியிலேருந்து இந்த கரண்ட் மந்த் வரலாம் தங்க நகை வந்து எவ்வளோ ரேட் ஏறிக்குதுன்னு பார்க்கலாம். தங்க நகை ஒரு சவரன் வந்துட்டு January first January first two thousand twenty ஃபைவ்ல வந்து என்ன ரேட் இருந்துச்சு அப்படின்னா ஐம்பத்தி ஏழாயிரத்தி இரநூறுபாய் இருந்துச்சு. பிப்ரவரியில் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தஞ்சு, மார்ச்ல பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. ஸோ இதே மாதிரி கிராஜுவலாக April, May, June, July, August, September, October மாதம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் லெவன்த் அக்டோபர் லெவன்த்ல வந்து தங்க நகையோட ரேட் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சவரனோட தங்க நகை ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஓராயிரத்தி நானூறு ரூபாய். ஸோ ஜனவரியில் எவ்வளோ இருந்துச்சு? ஐம்பத்தி ஏழாயிரத்தி இரநூறு ரூபாய். அதே அதே வருஷத்தோட அக்டோபர் பதினொன்றாம் தேதி எவ்வளோ இருக்குது ரேட் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தோராயிரத்தி நானூறு ரூபாய். சுமார் ஒரு பத்து மாதம் டிஃப்ரென்ஸில் எவ்வளோ ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கு பாருங்க, எவ்வளோ ரேட் இருக்கு பாருங்க. ஸோ அதே மாதிரி சில்வரோட ரேட் பார்த்தோம்னா இந்த வருஷத்தோட ஜனவரி ஃபர்ஸ்ட் என்ன ரேட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டாயிரத்தி இரநூறுவா. ஒரு கேஜி சில்வரோட ரேட்டு தொண்ணூத்தி எட்டாயிரத்தி இரநூறுவா. எப்போ? January first two thousand twenty five. இப்போ அக்டோபர் லெவன், இந்த இயரோட அக்டோபர் லெவன்த் என்ன ரேட்டு silver ஒன் கேஜியோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய். தங்கத்தை விட அதிகமாக வந்து silver வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இது வந்து எதனால வந்து தங்கமும் சில்வரும் இந்த அளவுக்கு வந்து கிராஜுவலா இத்தனை வருஷத்துல இல்லாம இந்த ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துல ஏன் இவ்வளோ வந்து கிராஜுவலா வந்து ரேட் ஏறி இருக்குது அப்படின்னா நிறைய காரணங்கள் இருக்கு. அது ஒன்று ஒன்று பார்க்கணும். இதுல ஃபர்ஸ்ட் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவோட dollar வந்து வீழ்ச்சி அடைஞ்சிட்டே வருது. ஸோ அது எதனால வீழ்ச்சி அடைஞ்சிட்டே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ புதுசாக வந்துட்டார் இல்லையா அமெரிக்கா பிரதமர் ட்ரம்ப், டொனால்ட் ட்ரம்ப், அவர் பண்ற கோமாளித்தனத்தினால தான் இது எல்லாமே வந்து அவர் அங்க அமெரிக்கால பண்ற கோமாளித்தனம் எவ்வளவு தூரம் அஃபெக்ட் ஆகுதுன்னு பாருங்க. இவர் பண்ற கோமாளித்தனத்தினால டோட்டலா வந்து டோட்டல் வேர்ல்டையுமே வந்து அஃபெக்ட் பண்ணுது. ஸோ இதுக்கு ஃபர்ஸ்ட் ரீசன் என்ன அப்படின்னா, டாலரோட மதிப்பு வந்து கிராஜுவலா வந்து குறைஞ்சிட்டே வருது. ஸோ இது எதனால பார்த்தீங்கன்னா, அவங்களோட அமெரிக்கா கவர்மெண்டோட கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களோட சேலரியை வந்து ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க. எதனால ஹோல்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா, இப்போ அமெரிக்கா வாழ்ந்துட்டு இருக்காங்க இல்லையா ட்ரம்ப், ட்ரம்ப்போட கட்சிக்கும் ஆப்போசிஷன் பார்ட்டிக்கும் வந்து பிரச்சனை. அவங்க வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் வந்து சேலரி அதிகமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆப்போசிஷன் பார்ட்டி கேட்குறது, இவங்க வந்து இல்லை நாங்கள் இவ்வளோ தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து பிரச்சனை. ஸோ இதனால வந்துட்டு டோட்டலாக வந்து மேக்ஸிமம் அமெரிக்கன் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் வந்து சேலரி வந்து சில பல மாதங்கள் வந்து ஹோல்டில் இருக்குது. ஸோ இதனால என்ன ஆகுதுன்னா, கிராஜுவலாக வந்து டாலரோட இது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து சரியுது. ஸோ இது ரெண்டாவது ரீசன். மூணாவது ரீசன் பார்த்தீங்கன்னா, சில உலக நாடுகளோட போர்கள். ஸோ அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா ரஷ்யாவும் உக்ரைனோட போர் பல வருஷங்களா வந்து தொடர்ந்துட்டே வருது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காசாவும் இஸ்ரேலோட போர். ஸோ இந்த மாதிரி ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கு உள்ள போர்கள் நிறைய வந்து அதி அதிகரிச்சுட்டே வருது. ஸோ இதுவும் வந்து ஒரு காரணம். ஸோ அடுத்த காரணம் என்னன்னு பார்த்தா, இதுதான் வந்து மெயினான ஒரு காரணமே. ஸோ என்ன அப்படின்னா, பல நாடுகள் இருக்கு இல்லையா, அமெரிக்கா, china, russia, யூரோப், இந்த மாதிரி நாட்டில் இருக்க சென்ட்ரல் ரிசர்வ் பேங்க் இருக்கு இல்லையா, அந்த பேங்க் எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா gold மேல நிறைய இன்வெஸ்ட் பண்றாங்க. கோல்டை வந்து நிறைய பர்ச்சேஸ் பண்றாங்க. ஸோ பர்ச்சேஸ் வேல்யூ வந்து அதிகமாகுது, ப்ரொடக்ஷன் வேல்யூ கம்மியாகுது. ஸோ இதுதான் ஒரு பெரிய வந்து டிராபேக் வந்து கோல்டோட ப்ரைஸ் டெய்லி டெய்லி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான ஒரு பெரிய டிராபேக் வந்து சேல்ஸ் ரேட், செல்லிங் ரேட் வந்து அதிகமாக இருக்குது, ப்ரொடக்ஷன் ரேட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ நாலாவது ரீசன் என்ன பார்த்தீங்கன்னா, பல உலக நாடுகளில் இருக்க சென்ட்ரல் சென்ட்ரல் பேங்க் வந்துட்டு கோல்டை வந்து அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. பர்ச்சேஸ் மீன்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, gold மேலே நிறைய இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் ஒரு பெரிய மெயின் ரீசன். ஸோ அடுத்த ரீசன் பார்த்தீங்கன்னா, நம்ம சொன்னோம் இல்லையா, அமெரிக்காவில் வந்து ஷட்டவுன். ஷட்டவுன்னா வந்து அமெரிக்காவோட கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கெல்லாம் வந்து சேலரி வந்து ஹோல்டில் இருக்குது. இதுவும் ஒரு பெரிய ரீசன். ஸோ இதுதான் வந்து ஷட்டவுன் சொல்கிறாங்க. இந்த ஷட்டவுனும் ஒரு மெயின் ரீசன் சொல்லி நம்ம ஆய்வு வந்து தெரிய வரும். ஸோ இந்த இந்த மாதிரி ஒரு நெகட்டிவான ரீசன்னால சீனாவும் ரஷ்யாவும் வந்து ஒரு பெரிய வந்து மாஸ்டர் பிளான் போடுறாங்க. அது என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து சீனாவோட பிளான் என்ன அப்படின்னு பார்த்துக்கணும். சீனா வந்துட்டு கணிச்சிருச்சு. ஸோ இந்த கே இந்த gold மேலே இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நம்மளுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ராஃபிட் இருக்குது, two hundred percent margin. So என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்மளோட கரன்சி வந்து ட்ராப் ஆனாலும் இந்த தங்கத்தை வச்சு நம்ம அதை ஈடுகட்டிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய மாஸ்டர் பிளான் போடுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா சீனா என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த சீனா நாட்டு மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களெல்லாம் வந்து சீனா கவர்மெண்ட் வந்து வலியுறுத்துறாங்க. எல்லாருமே வந்து தங்கத்தை நிறையா வாங்குங்க, தங்கத்தை மேலே இன்வெஸ்ட் பண்றேங்க அப்படின்னு சொல்லி ஒரு பாயிண்ட் வந்து முன்னெடுத்து வைக்கிறாங்க சீனா. அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த மாதிரி பண்றது மூலியமா ஆட்டோமேட்டிக்கா அமெரிக்காவோட dollar ஓட மதிப்பு வந்து கிராஜுவலா வந்து குறைச்சிட்டே வரலாம். ஸோ இதுக்காக வந்துட்டு அமெரிக்கா dollar வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நம்மளோட அமெரிக்கா dollar வந்து மதிப்பீடு வந்து குறைக்கணும் அப்படின்றதுக்காக இன்னொரு மாஸ்டர் பிளான் இருக்கு. மூணாவது பிளான் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாட்டு சீனா நாட்டு அரசியல் தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாமே வந்து பரப்பு பரப்புரை பண்றாங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க பகுதியில அவங்கவுங்க மாகாணத்துல பார்த்தீங்கன்னா பரப்புரை பண்றாங்க. நம்ம எப்படி நம்ம கட்சிக்காரங்களாம் எப்படி அரசியலை ஜெயிக்கணுன்றதுக்காக ஒரு இடத்துல மேடை போட்டோ இல்லை வண்டியில நின்றுட்டு பிர பிரச்சாரம் பண்றாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி வந்து அந்த அந்த லோக்கல் அரசியல் தலைவர் தலைவர்கள் என்ன பண்றாங்கன்னா பிரச்சாரம் பண்றாங்க. தங்கத்தை வாங்கி குவிங்க அப்படின்னு சொல்லி எல்லா மக்கள்கிட்டையும் பிரச்சாரம் பண்றாங்க. ஐந்தாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த china ல இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, பெரிய பெரிய இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் இருக்கு இல்லையா, அந்த கம்பெனி எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா தங்கத்தை தங்கத்தை மேலே இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சீனா கவர்மெண்ட் வந்து அறிவுறுத்துறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து சீனா வந்துட்டு மொத்த வேர்ல்டுல இருக்க மொத்த தங்கத்தையுமே வந்து அவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு வந்து ஒரு பெரிய மாஸ்டர் பிளான் போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் கவர்மெண்டோட dollar ஐ வந்து கிராஜுவலாக வந்து கம்மி பண்ணணும் அப்படின்ற ஒரு ரெண்டு ரெண்டு பிளானுக்காக தான் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு மாஸ்டர் ஐடியாஸ் வந்து இவங்க வந்து வகுத்துட்டு இருக்காங்க. அது பண்ணிட்டே வராங்க, கிராஜுவலாக பண்ணிட்டு வராங்க. நெக்ஸ்ட் russia என்ன பிளான் எடுத்துருக்காங்க அப்படின்னா, சீனா வந்து தங்கத்தை எடுத்திருக்காங்க. அதே மாதிரி russia பார்த்தீங்கன்னா silver ஐ கையில் எடுத்திருக்காங்க. இந்த மாஸ்டர் பிளான் வந்து silver கையில் எடுத்தாங்க. அதுல என்ன பண்றாங்க அப்படின்னா, silver ஐ வந்து வாங்கி குவிச்சிருக்காங்க. மேக்சிமம் ஒரு வேர்ல்டில் இருக்க ஒரு thirty to forty percent silver வந்து குவிச்சிருக்காங்க இப்போ வரலுமே.
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து முதலீடு பண்ணுறதுக்காக மட்டும் இல்லை, அவங்க வந்து நிறையா ப்ரொடக்ஷன் ப்ரொடக்ஷனுக்கு, மெடிசன்ஸ்க்கு, இந்த அணு ஆயுதம் ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா silver நிறைய யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ அதுவுமே வந்து ஒரு டெக்னிக் தான். அடுத்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட russia நாட்டில் தங்கமும் வெள்ளியும் வாங்குறதுக்காக ஐநூறு மில்லியன் dollar ஐ வந்து பட்ஜெட்ல ஒதுக்கியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து russia வந்து போட்டிருக்க மாஸ்டர் பிளான். இவங்க வந்துட்டு நாட்டில் எண்பது பர்சன்ட் silver வந்து அவங்களோட கட்டுப்பாட்டில் கொண்டு வரணும், இதன் மூலியமா வந்து அமெரிக்கன் dollar வந்து மதிப்பை குறைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ரெண்டு பெரிய பெரிய நாடு பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பிளான் போட்டாங்க. ஸோ இதற்கிடையே நம்ம இந்தியாவில் இருக்க gold எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, தங்கம் வந்து விலை குறையுமா இல்லையா அப்படின்ற கேள்விக்கு அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ல இன்னும் ஒரு மூணு மாசம் இருக்கா இந்த இயர் முடியறதுக்கு, ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இந்த வருஷம் வந்து நகையோட விலை குறையறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்துட்டு சப்போஸ் இந்த இயர் முடியறதுக்குள்ள russia வும் உக்ரைனும் இல்லைன்னா காசா இஸ்ரேல் இந்த போரெல்லாம் வந்து சப்போஸ் போர் நிறுத்தம் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் தங்கம் விலை குறைய வாய்ப்பு இருக்கு. ஆனால் வந்து மேக்ஸிமம் இந்த த்ரீ மந்த்ஸ்ல வந்து போர் நிறுத்தம் நடக்காது. சப்போஸ் நடந்துச்சுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் குறையும். மேசிவாக வந்து ப்ரைஸ் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகி அப்படியே சடனாக வந்துட்டு ப்ரைஸ் வந்து thirty to thirty five percent வந்து ப்ரைஸ் குறைஞ்சிருக்கிறதா வந்து ஆய்வில் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி தான் இப்போவும் வந்து மேசிவாக இன்க்ரீஸ் ஆகிட்டு போகுது. சடனாக வந்து அடுத்த வருஷம் ட்ராப் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும், thirty to thirty five percent drop வந்து ப்ரைஸில் கோல்டும் சில்வரும் இருக்கும் அப்படின்னு வந்து இன்னொரு எக்ஸ்பர்ட் வந்து நம்மளுக்கு சொல்கிறாரு, தகவல் சொல்கிறாரு. பட் எதாக இருந்தாலும் நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு தேவைன்னா வாங்கிக்கோங்க, தேவை இருந்தால் நீங்கள் வாங்காமல் இது பண்ணாமல் ரேட் குறையுமோ குறையுமோ குறையும் போது வாங்கிக்கலாம் குறையும் போது வாங்கிக்கலாம்னா குறையுமோ இல்லையா நம்மளுக்கு தெரியாது. ஸோ உங்களுக்கு தேவை இருக்குது, இல்லை அமௌண்ட் சும்மா தான் வச்சுருக்கீங்க, இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா பண்ணுங்க கேரண்டி. ஸோ தங்கத்து மேலே இன்வெஸ்ட் பண்ணுறதுனால ஒன்றும் நம்மளுக்கு லாஸ் ஆக போகிறது இல்லை. அது என்னைக்கு கம்மியாகுதோ அன்றைக்கி பார்த்துக்கலாம். எமர்ஜென்சி வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. குறையும் போது வாங்கிக்கலாம், குறையும் போது வாங்கிக்கலாம், குறையும் போது வாங்கிக்கலான்ட்டு ஏறிட்டே தான் போகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து நிறையா பொருளை வந்து வந்துருக்கு. நைன் கே வந்துருக்கு, டென் கேவா, ஃபோர்டீன் கேவா, fourteen carat, nine carat, ten carat இந்த மாதிரி கேரட் இப்போலாம் புதுசாக வந்திருக்கு. ஸோ நீங்கள் twenty two carat, twenty four கேரட்லாம் வாங்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்ல வராங்க. ஸோ இதில் வந்து நம்ம எவ்வளோ எவ்வளோ பியூரிட்டி இருக்குது இந்த கோல்டில் அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் கேரட் gold இருக்கு இல்லையா, அது மட்டும்தான் வந்து ninety nine point nine percent gold. வேற எல்லாமே வந்து டுவெண்ட்டி டூ கேரட் ஆகட்டும், எயிட்டீன் கேரட் ஆகட்டும், டுவெண்ட்டி கேரட் ஆகட்டும், எல்லாமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் gold கிடையாது, எல்லாமே வந்து மிக்சிங் தான் இருக்காது எல்லாமே. ஸோ இன்னொன்று பார்த்தீங்கன்னா nine carat, ten carat, fourteen carat, twenty carat இதெல்லாமே இருக்குது. ஆனால் வந்து நம்ம இந்தியாவில் வந்து இதுக்கெல்லாம் மோஸ்ட் கிடையாது, இதெல்லாம் ஃபாரின்ல தான் யூஸ் பண்ணுறாங்க. நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஏழை ஏழை மக்களாகட்டும், மிடில் வர்க்கமாகட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா twenty two carat maximum prefer பண்ணுறாங்க. அதுக்கு மேலே நம்ம இந்த gold கேக்கு, gold காயின் இதெல்லாம் வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட்ல வரும். ஸோ நம்ம இதுலேருந்து பார்க்கும்போது என்ன அப்படின்னா, சப்போஸ் போர் நிறுத்தம் நான் நடந்தோ இல்லை வந்து இந்தியன் ருப்பியோட வேல்யூ ஜாஸ்தியாகியோ ஏதாவது ஒன்று நடந்தா அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கோல்டோட ரேட் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து அது வந்து நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியாது. ஏன்னா வந்து இப்போ இருக்க உலக நாடுகள் எல்லாமே வந்து கோல்டோட கோல்டையும் சில்வரையும் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு மாஸ்டர் பிளான் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதனால ரேட் வந்து அதிகமாக தான் வாய்ப்பு இருக்குது எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா மொத்த உலக நாடுக்குமே வந்து கோல்டோட பர்ச்சேஸ் ரேஷியோ வந்து அதிகமாகிட்டே போகுதுன்னும் போது டிமாண்டும் அதிகமாகும். ஏன்னா வந்து ப்ரொடக்ஷன் ரொம்ப கம்மி தான். ஸோ அதனால வந்துட்டு நம்ம வாங்கணும்னு நினைச்சா வாங்கிக்கோங்க, ரேட் கம்மியாக வரும், வெயிட் பண்ணாதீங்க. பியாண்ட் சார்பாக வணக்கம்.